ஓம் காளி ஓம் நம சிவாய. இப்போ இன்னைக்கு பார்க்குறது 7 கன்னிமார்கள், 7 சக்திகள், தசமகா சக்திகள் அதை பார்த்து இப்போ 7 சக்திகள் சப்த கன்னிகள் என்றும் சப்த மாதாக்கள் என்றும் நம்முடைய முன்னோர்கள் வழிபடுவார்கள். இப்பொழுது பிரபஞ்சம் எங்கும் சக்தியும் சிவனுமாக உலகம் இயக்கமே சக்தியும் சிவனுமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அண்டத்திலையும் பிண்டத்திலையும் அந்த ஆற்றல் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் என்ற 5 வகை ஆற்றல் பல ரூபங்களாக பிரபஞ்சம் எங்கும் வியாபித்து இருக்கின்றது. அந்த பிரபஞ்சத்திற்கு ஆற்றல்களை நாம் சில மந்திர முறைகளிலும் சில பூஜை முறையிலும் வாங்கக்கூடிய ஒரு முறைகளை நம் சித்தர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அந்த முறைகளை நாம் பார்ப்போம். இப்பொழுது நம்ம சப்த கன்னிகளை பற்றி பார்ப்போம். எல்லா சக்தியிலையும் நமக்குள்ளே தியானமாகவும் பூஜையை வாங்கி நமக்கு வரக்கக்கூடிய இயற்கை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்வின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விளக்கக்கூடிய வழிகளை சொல்லி வைத்துள்ளார்கள். அந்த வழிகளை நாம் சரி செய்வதற்காக இந்த சப்த கன்னிகளுடைய பூஜைகளையும் மந்திரங்களையும் நாம் பார்ப்போம். இப்பொழுது சப்த கன்னிகள் என்ன என்ன என்று நீ பார்ப்போம். 7 கன்னிமார்கள் சப்த கன்னியார். பிராமி என்பது பிரமாவின் சக்தி. மகேஸ்வரி மகேஸ்வரனின் சக்தி. கௌமாரி குமாரனின் சக்தி. வைஷ்ணவி விஷ்ணுவின் சக்தி. வாராகி இதை சைவத்தில் உன்மத்த பைரவன் சக்தி என்று சைவத்தில் சொல்வார்கள். வைணவத்தில் வராகர் சக்தி என்றும் சொல்வார்கள். இந்திராணி இந்திரனின் சக்தி. சாமுண்டி துர்க்காலத்தையும் சேர்ந்த ஒரு மகா சக்தி, சர்வேஸ்வரன் சக்தியாகும். இந்த 7 சக்திகளும் அந்த ஆதி காலத்திலிருந்தே நம்முடைய கிராம வழிபாடாக இருந்திருக்கின்றது. கிராமத்தில் ஒவ்வொரு கோயிலிலும் இந்த 7 கன்னிமார்கள் இருக்கும். அப்போ 7 கன்னிமார்கள் என்று கிராமங்கள் சொல்வார்கள். இதே வடநாட்டில் சப்த கன்னியர் என்றும் சப்த மாதாக்கள் என்றும் சொல்லுவார்கள். கிராமங்களில் 7 கன்னிமார்கள் இல்லாத வழிபாடே கிடையாது. பெரும்பாலும் இந்த சப்த நீர் வனங்களிலே அதிகமாக வாசம் செய்யும். வன தேவதைகளாகவும் வனங்களின் அதிகமாக வாசம் செய்யக்கூடிய ஒரு சக்தியாகவும் இருக்கிறது. இந்த சப்தகன்னியனுடைய அந்த நிலை ஏன் வந்தது என்றால், அந்த அசுரர்களை அழிக்க கண்ணினாலே சில அசுர சக்தியும் தீய சக்தியும் அழியும் என்ற வரத்துக்கேற்ப அந்த பராசக்தி, அந்த சர்வேஸ்வர மகாசக்தி மனோன்ம சக்தியானவள் 7 கன்னியின் வடிவங்களாக எடுக்கின்றாள். அந்த 7 கன்னியின் வடிவங்களாக எடுத்த அந்த சக்தியே 7 பேர்களோடு விளங்குகிறது. பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி என்று 7 சக்திகளாக இருந்து தீய சக்திகளை அழிக்கக்கூடிய ஒரு மகா ஆற்றலாக விளங்குகிறது. இப்போ கன்னிமார்கள் வனத்திலே இருந்து வனதேவதைகளாக இதை சித்தர்கள் சொல்லுகிறார்கள். நம்முடைய முன்னோர்களும் நம்முடைய வழிபாட்டுக்குரியவர்களும் வனதேவதைகளாகவும் வனசக்திகளாகவும் இந்த கன்னிகளை வணங்குகிறார்கள். நாட்டில் இயற்கை சீற்றம் மாறி கிரகங்களுடைய சீற்றங்களும் நிலைகளும் மாறி மழை பொய்த்துவிடும் போது சில விவசாயத்திற்கு நம்முடைய விவசாயங்களுக்கும் மழை குறைந்து நீர்வரத்து குறையும் போது இந்த சப்த கன்னிமார்களை வழிபடுகின்றார்கள். அந்தந்த பருவ காலங்களில் மழை தள்ளி போகும்போது இந்த சப்தகன்னிகளை வழிபட்டால் கண்டிப்பாக மழை வரும் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்காகும், சித்தருடைய முழு வாக்காகும். அந்த வழியில் இப்போ இந்த சப்த அணிகளை முறையாக பூஜை செய்து அதுக்கான படையலை செய்து நம்ம கிராமப்புறங்களில் ஒவ்வொரு தெய்வ வழிபாட்டிலும் சப்த அணி இருக்கும். பெரும்பாலும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள அந்த மலைகளில் உள்ள கோயில்களில் சப்தகனி இல்லாத மலைகளே இல்லாமல் இருக்கும். எல்லா மலைகளும் சப்தகனி இருக்கிறது. இந்த கோயில் சில சப்தகனி குகைகளிலும் சில காளி கோயிலிலும் எந்த சக்தி கோயிலிலும் இந்த சப்தகனி வைப்பார்கள். மனிதர்களுக்கும் நாட்டில் உள்ள மக்களுக்கும் கொடிய நோய்களும் கொடிய வியாதிகளும் பஞ்சம் பல பிரச்சனைகள் வரும்போது இந்த சப்த கன்னிகளை வனத்தில் உள்ள வனத்திலேயே சப்த கன்னிகள் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த சக்தி வியாபித்து நிற்கும். வனத்திலே இந்த சப்தங்களை வழிபட்டு பொங்கல் வைத்து பல 7 கனிகளோடும் 7 மலர்களோடும் அதை வணங்கி பொங்கல் வைத்து தூபம் காட்டி நம்ம என்ன காரியம் நினைக்கின்றோமோ, எந்த நோய்கள் இந்த நாட்டில் உள்ள நோய்களும் மக்களுக்கான நோய்களும் பிணிகளும் பசியும் பஞ்சமும் நீங்க வேண்டும் என்று வேண்டி முழுமையான எண்ணத்தோடு நாம் படையல் செய்தாலே கண்டிப்பாக அந்த நம்ம நினைத்த காரியத்தில் நடத்தி கொடுப்பவள் இந்த சப்தகன்னியாகும். நம்முடைய கிராமங்களின் தெய்வமாகும் சப்தகனி நம் கிராமத்தினுடைய தெய்வங்களாகும்.
எல்லா வழிபாடுகளும் முறையாக நம் முன்னோர்கள் அந்தந்த காலகட்டத்தில் சில மழைகள் பொய்க்கும் போதும் சில பஞ்சங்களும் கொடி நோய்கள் வரும்போதும் நம்முடைய இயற்கை சக்தியை வணங்கி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த மனமொழி சக்தியுடைய அந்த பிரதிபலிப்பான அந்த மகா ஏழு சக்திகளை வணங்கி நாம் வரும்போது எல்லா பிரச்சனைகளும் எல்லா நோய்களும் எல்லா இயற்கையினுடைய பாதுகாப்பும் நடக்கும் என்பது சித்தருடைய வாக்காகும். அந்த வழியில் நாம் சப்தகன்னியை முறையான நம்முடைய பாரம்பரிய வழியில் நாம் வணங்கிக் கொள்வோம். இப்பொழுது அந்த சப்தகன்னி மந்திரங்களை நாம் பார்ப்போம். ஓம் ஏழு கன்னிகளே போற்றி, ஓம் சப்த கன்னிகளே போற்றி, ஓம் வன தேவதைகளே போற்றி, ஓம் வன சக்திகளே போற்றி, ஓம் ஏழு நிற சக்தி தெய்வங்களே போற்றி, ஓம் மலைகளின் சக்தியே போற்றி, ஓம் இயற்கை செழிக்க இல்லம் செழிக்க நற்காரியம் வளர நற்காரியம் வளர வளர ஸ்ரீம் கிரீம் கிளையும் சவும் ஆவும் அவும் ஊவும் எவ்வும் ஏழு கன்னிமார்களே சர்வமும் செழிப்பாக சர்வ பஞ்சமும் விலக விலக சர்வமும் செழிப்பாக செழிப்பாக சர்வ பஞ்சமும் விலக கூம்பட் சுவாகா என்ற மந்திரத்தை சொல்லி நாம் படையில் வைத்து முழு மனதோடு மந்திரம் சொல்லாமல் சப்தனியை நினைத்து நாம் படையில் வைத்து வணங்கினாலே அவங்க வந்து அன்பின் ரூபமாக நமக்கு அருள்வார்கள். சில வனங்களுக்கு நாம் செல்லும் போது சில தியான ரீதியாகவும் யோக ரீதியாக நாம் தனித்திருக்கும் போது சில பௌர்ணமி அன்றும் ஏதாவது விசேஷ நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்களில் சில நேரங்களில் நாம் அரை நிலையாக தூங்கும்போது சப்தணிகளுடைய ஓசை நமக்கு கேட்கும். இப்பயும் வந்து வனங்களில் முக்கியமான இடங்களில் அந்த சப்தகணிகளுடைய நடமாட்டமும் சிலைகள் இருக்கும் பகுதியில் கோயில் இருக்கும் பகுதியில் கொஞ்சம் தள்ளி சப்த நடமாட்டமும் அதனுடைய சத்தமும் அதனுடைய வளையலோசையும் சிரிப்பொலியும் இப்பயும் கேட்கக்கூடிய மலைகள் இருக்கின்றது. அப்பொழுது இன்னும் இந்த கலியுகத்திலையும் இந்த சக்திகள் மறைந்து மனிதர்களுக்காண்டி காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அந்த இயற்கை சக்தியிலையும் நம்முடைய முன்னோர் சொன்ன வழிபாடுகளை மறந்ததனால் தான் நம்முடைய இயற்கை பருவநிலையில மாறி கொடிய நோயிலிருக்கு நாம் ஆளாகின்றோம் என்று உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். அந்த நிலையில் நம்முடைய பாரம்பரியத்தை மறவாமல் நம்முடைய வனதெய்வங்களையும் நம்முடைய சக்தி நிலைகளையும் நம் முன்னோர் வகுத்த தெய்வ நியதிகளையும் மறக்காமல் நாம் பின்பற்றி நம்முடைய பாரம்பரியத்தை வளர்ப்போமாக. ஓம் காளி, ஓம் நம சிவாய.